கூட இந்த நேரத்தில் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, இது முக்கியமான ஒரு நேரம். பரிசுத்த பந்தியில் பங்கெடுக்க வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம சத்தம் போடுறது நியாயம் கிடையாது. அதனால் அப்படியே நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஆசைகள் விருப்பங்கள் இருந்தால் கூட அடக்கி ஆண்டவரே நம்முடைய சமூகத்தில் வந்திருக்க கொஞ்சம் பயத்தோடு கூட நாம் இந்த நேரத்தை நாம் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்ணை மூடுறீங்களா? நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்கிறீங்களா? நான் நான் நல்லவன் கிடையாதுங்க. நான் உங்கள் மத்தியில் இருக்க நான் நல்லவனே கிடையாது. ஹல்லேலூயா. என்கிட்ட குறை இருக்கும், என்கிட்ட குற்றம் இருக்கும், எவ்வளோ இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து நல்லவன் சொல்லி உங்கள் மத்தியில் நான் என்றைக்குமே நின்னது கிடையாது, நிற்க மாட்டேன், ஒரு காலத்தில் நிற்க மாட்டேன். அதனால் இங்கே வந்திருக்கவங்க எல்லோரும் நல்லவங்க நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? அதனால் எல்லார்ட்டையும் பலவீனம் இருக்குது, எல்லார்ட்டையும் குறை இருக்குது. ஹல்லேலூயா. நம்முடைய ஹல்லேலூயா குறைகளை பாவங்களை மன்னிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இதோ நம்முடைய அறிக்கை செய்கிற பாவத்தை அனைத்தையும் மன்னிக்க போகிற தேவனாக இருக்கிறார். அவன் மற்றவங்களை நீ குற்றப்படுத்தி குறை சொல்லி அவன் மனசை காயப்படுத்தி வந்திருக்க நீங்கள் இதனால ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, இந்த குணம் என்னோட்டு போக மாட்டேங்குது, நான் அதில் கூனியாக இருக்கேன், கூனியாக இருக்கேன், என் குணத்தில் கூனியாக இருக்கேன், குறை சொல்கிற கூனியாக இருக்கேன், என்னை மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நம்முடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு அறிக்கை செய்வோமா? எல்லாரும் நம்முடைய பாவங்களுக்காக அறிக்கை செய்வோம். யார் வாயை மூடிட்டு அப்படியே வேடிக்கை பார்க்காதீங்க. எல்லாம் கண்ணை மூடி ஆண்டவரே பாவத்தை மன்னிங்கன்னு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமான பாவத்தை கழுவி நம்ம அனுப்புவார். நம்ம பாவத்தை அறிக்கை செய்யும் போது நம்முடைய கொயர் பிள்ளைங்க ஒரு பாடலை பாடுவாங்க.
நெஞ்சம் உருகுதே, கண்கள் கலங்குதே, எந்த நேசு கல்வாரியில் கொடு குருசிலே மகிமையின் ராஜன் வா பாவியின் ரூபமா. அற்பமான என்னை மீட்க அற்புத நீர் மரித்தீரே. பாவ இருளில் மூழ்கியிருந்தேன், என்னை பரிசுத்தமாக்கினீர். அற்பமான என்னை மீட்க அற்புத நீர் மரித்தீரே. பாவ இருளில் மூழ்கியிருந்தேன், என்னை பரிசுத்தமாக்கினீர். நெஞ்சமுருகுதே, கண்கள் கலங்குதே, எந்த நேசு கல்வாரியில் கொடு குருசிலே மகிமையின் ராஜன் மாபாவி ரூபமாய் ஓங்கி அறைந்தனர், வாரால் அடித்தனர், வெட்கப்படுத்தி நிறுத்தினர். நோருக்கப்பட்டேன், ஒடுக்கப்பட்டேன், சிலுவையில் சிங்கமானி உழப்பட்ட நிலம் போல உந்தன் சரீரத்தை கிழித்தனர். என் பாவங்கள் ஒவ்வொன்றாய் உந்தன் காயங்களில் காண்கிறேன். உழப்பட்ட நிலம் போல உந்தன் சரீரத்தை கிழித்தனர். என் பாவங்கள் ஒவ்வொன்றாய் உந்தன் காயங்களில் காண்கிறேன். உந்தன் காயங்களில் காண்கிறேன். நெஞ்சம் உருகுதே, கண்கள் கலங்குதே, எந்தன் இயேசு கல்வாரியில் கொடும் குருசிலே மகிமையின் ராஜன் மாபாவியின் ரூபமாய் பிளந்த சரீரமாய் எனக்காய் அடிக்கப்பட்டீர். நான் தஞ்சம் அடைந்திட அந்தோ அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானீர் ஏனாகினை போக்கிட. நான் தரித்திரன் எனக்காகவே நீ தரித்திரரானீரே. நீ சிந்தின உம் இரத்தத்தால் புது கிருபை நான் பெற்றேன். நான் தரித்திரன் எனக்காகவே நீ தரித்திரரானீரே. நீ சிந்தின உம் இரத்தத்தால் புது கிருபை நான் பெற்றேன். புது கிருபை நான் பெற்றேன். நெஞ்சம் உருகுதே, கண்கள் கலங்குதே, எந்தன் இயேசு கல்வாரியில் கொடுங்குருசிலே மகிமையின் ராஜன் பாபாவியின் ரூபமாய் அற்பமான என்னை மீட்க அற்புத நீ மரித்தீரே. பாவ இருளில் மூழ்கியிருந்தேன், என்னை பரிசுத்தமாக்கினீர். அற்பமான என்னை மீட்க அற்புத நீ மரித்தீரே. பாவ இருளில் மூழ்கியிருந்தேன், என்னை பரிசுத்தமாக்கினீர். நெஞ்சம் உருகுதே, கண்கள் கலங்குதே, எந்தன் இயேசு கல்வாரியில் கொடுங்குருசிலே மகிமையின் ராஜன் பாபாவியே ரூபமாய்.
நம்முடைய வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டை குட்டியாக இருக்கிறார். ஆகவே இந்த காலை நேரத்தில் நாம் அறிக்கை செய்த அத்தனை பாவத்தையும் ஆண்டவர் நம்மை விட்டு விலக்கி இருக்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, என்னுடைய பாவத்தெல்லாம் கழுவினீரே, அகற்றினீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி இனிமேல் பாவம் செய்யாதபடி வல்லமையை தாரும் என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படியாக அவருடைய கரத்திலே தாழ்த்துவோம். இந்த காலை நேரத்தில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே அப்பம் வைக்கப்பட்டிருக்கிற, ரசம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அப்பத்தையும் ரசத்தையும் தேவன் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. கொடுக்குறவங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எடுக்கிற என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நான் புசிக்கிற அப்பமானது உம்முடைய சரீரமாகவும், நான் புசிக்கிற நான் பானம் பண்ணுகிற ரசமானது உம்முடைய ரத்தமாகவும் மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எல்லா எல்லாத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கண்ணமோ கண்ணமோடி ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. என் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்த தெய்வம் இப்பொழுது நான் புசிக்க போகிற அப்பத்தையும் ரசத்தையும் எனக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்கன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து வருமானதோடு ஆண்டுக்கு நன்றி செலுத்தி நான் ஜெபம் பண்ணுவோமா? தேவனே, இந்த நல்ல அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை நேரத்தில் இந்த பரிசுத்த பந்தியிலே பங்கெடுக்க எங்களை கொண்டு வந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. இப்பொழுது ஆண்டவரே, என்னுடைய சம் நம்முடைய ஆண்டு பரிசுத்த பீடத்திலே வைக்கப்பட்டிருக்கிற இந்த அப்பத்தையும் ரசத்தையும் உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். நீங்கள் அதை தொட்டு ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தி கொடுங்க. இந்த அப்பத்தினாலும் ரசத்தினாலும் ஆண்டவர் உம்முடைய மாம்சத்துக்குரியவர்களாய், உம்முடைய சரீரத்துக்குரியவர்களாய், உம்முடைய ஆவிக்குரியவர்களாய் எங்களை மாற்ற வேண்டும் நான் ஜெபிக்கிறோம்.
உம்முடைய சரீரத்தினாலும் உம்முடைய ஆண்டவர் ரத்தத்தினாலும் இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம் இதில் பங்கடை பங்கு பெற்று உம்முடைய சரீரத்தை போல உம்முடைய மாம்ச உம்முடைய உம்முடைய சரீரத்தில் ஊறுகிற ரத்தத்தை போல உம்மோடு எங்களோடு இருக்கிற அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ள இந்த நாளை கொடுத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த அப்பத்தை ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. இந்த ரசத்தை ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. இது இனிமேல் அப்பமா இராதபடிக்கு உம்முடைய சரீரமாக்கி தாரும். இனிமேல் இது ரசமா இராதபடிக்கு உம்முடைய ரத்தமாக்கி தாரும் ஆண்டவரே. இதை எடுக்கிற எங்களை உம்முடைய சிலுவை நிழலிலே மறைத்துக் கொள்ளும் அப்பா. இந்த சரீரத்தினாலும் இந்த ரத்தத்தினாலும் எங்களை போஷிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை பயத்தோடும் பக்தியோடும் நடுக்கத்தோடும் இதை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளையும் உம்முடைய சிலுவை நிழலிலே மறைத்துக் கொள்ளும் அப்பா. அது உம்முடைய கரமாய் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய தாழ்த்துக்கிறோம், உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். உமக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்திலே பானம் பண்ண கடவன். இனத்தினால் என்னவெனில் அபத்திரமாய் போஜனமான பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் என்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இப்பொழுது உங்களுடைய கரத்திலே அப்பம் தேவனுடைய பரிசுத்த பந்திலே ஜெபித்த வண்ணமாக, இது அப்ப அப்பம் அல்ல அவருடைய சரீரம், இது ரசம் அல்ல அவருடைய ரத்தம். இதை கொடுப்பார்கள். வலதுகளை சரீரத்தையும் இடதுகளை ரத்தத்தையும் வைத்து ஜெபம் பண்ணிட்டே இருங்க. கொடுத்து முடித்து கடைசியில் ஜெபம் பண்ணிட்டு நம்ம எல்லாம் ஒரு மனதோடு அதை புசித்து பானம் பண்ண தேவன் கிருபை செய்வார். இப்பொழுது கோயில் பிள்ளைங்க ஒரு பாட்டு பாடுவாங்க. அப்பொழுது பந்தி பரிமாறப்படும்.
சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே. சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே. வேர்வை ரத்தமாகி பெருந்துளியாய் மண்ணில் விழ முதுகில் அங்கமெல்லாம் நிலபுலமாய் உழப்பட. வேர்வை ரத்தமாகி பெருந்துளியாய் மண்ணில் விழ முதுகில் அங்கமெல்லாம் நிலபுலமாய் உழப்பட. கண்ணுகளில் வழிந்து ஓடுது உங்க ரத்தம், முகத்தினில் வழிந்து ஓடுது.
கண்ணங்களில் வழிந்து ஓடுது, உங்க ரத்தம் முகத்தில் வழிந்து ஓடுது. சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே. சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே. சிரசிலே முள்முடி அவர் கண் வழியாய் இறங்குது, கை காலில் ஆணிகள் அவர் சரீரத்தை தாக்குது. சிரசிலே முள்முடி அவர் கண் வழியாய் இறங்குது, கை காலில் ஆணிகள் அவர் சரீரத்தை தாக்குது. சிலுவையில் புரண்டு ஓடுது, உங்க ரத்தம் இதயத்தில் புரண்டு ஓடுது. சிலுவையில் புரண்டு ஓடுது, உங்க ரத்தம் இதயத்தில் புரண்டு ஓடுது. சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே. சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே. பரிசுத்த பந்தியிலே முழங்காலில் நிற்கிறேன், உம் ரத்தம் முழுவதும் எனக்குள்ளே பாயுதே. பரிசுத்த பந்தியிலே முழங்காலில் நிற்கிறேன், உம் ரத்தம் முழுவதும் எனக்குள்ளே பாயுதே. பரிசுத்தமாக்கிடுதே, உங்க ரத்தம் எனக்குள்ளே இறங்கிடுதே. பரிசுத்தமாக்கிடுதே, உங்க ரத்தம் எனக்குள்ளே இறங்கிடுதே. சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே.
சிலுவையில சிந்தின ரத்தம் என் மேல சொட்ட சொட்ட பாவி நான் பரிசுத்தமாவே. இயேசுவே பாவி நான் பரிசுத்தமாவே.
காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து, அப்பத்தை எடுத்துருக்குங்க, அப்பத்தை வந்து பிரித்து எடுத்துருங்க, வலதுகளை வச்சுக்கோங்க. காட்டி கொடுக்கப்பட்ட ராத்திரிலே அப்பத்தை எடுத்து அதை பிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்று நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு ரசத்தை கையில் இடதுகளை வச்சுக்கோங்க. போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்திலே பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தின் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.